பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஆறு, இறை வார்த்தை பத்தொன்பது. குழந்தாய், உன் இளமை பொலிவை தீங்கின்றி காப்பாற்று, உன் வலிமையை அந்நியரிடம் வீணாக்காதே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே உமது அன்பு மகனாகிய எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எங்கள் நடுவிலே அனுப்பி உன்னதமான உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுத்து அதிகாலையிலே எழுந்து ஜெபிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய மேலான பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அனுதினமும் எங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களோடு கடந்து வந்து எங்களுடைய வாழ்க்கையிலே உமது திட்டங்களை வெளிப்படுத்தி எங்களை உமது மகனாக மகளாக நீர் உருமாற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கடந்த நாட்களிலே எவ்வளவோ அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்வது நீர் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அற்புதமும் உமது கிருபையும் என்பதை நாங்கள் உணர்ந்து இருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, சில நேரங்களில் உமக்கு நன்றி செலுத்தாதபடி, உம்மை போற்றி புகழாதபடி, உம்மை ஆராதிக்காதபடி, உம்மை தேடாதபடி, உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்காதபடி இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுக்கு பக்க பலனாய் இருந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுத்திருக்கின்றீர். எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே நீர் வெற்றியை தந்திருக்கின்றீர். நல்ல படிப்பை கொடுத்திருக்கின்றீர். உண்ண உணவை கொடுத்திருக்கின்றீர். ஞானத்தோடு நடக்க இறை வார்த்தையை கொடுத்திருக்கின்றீர். அருமையான தாய் தகப்பனை கொடுத்திருக்கின்றீர். நல்ல உறவுகளாக இருக்க அன்பு தம்பி தங்கைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனுதினமும் எங்களுடைய தாய் தகப்பனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து எங்களுடைய தாய் தகப்பனை நாங்கள் ஒவ்வொரு நாளும் மேன்மைப்படுத்தி நடக்க நீர் எங்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளில் என்ன நடக்கும் என்பதை நாங்கள் அறியாமல் இருக்கின்றோம். ஆனாலும் நீர் எங்களுக்கு பாதுகாப்பாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நாளிலே எங்களை முழுமையாக உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தியிருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், உமக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றோம். உலகத்திற்கு பின்பாக சென்று உலக பாவங்களுக்கு அடிமையாகி எங்களுடைய உடலை காயப்படுத்தி ஆண்டவரே எங்களுடைய உடலை அழித்து கொண்டு இருந்திருக்கின்றோம். தேவையில்லாத போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி ஆண்டவரே நாங்கள் எங்களையே கரைப்படுத்தி இருந்திருக்கின்றோம். இதன் வழியாக நாங்கள் எங்களுடைய ஆத்துமாவையும் தீமையோடு நாங்கள் நடத்தி இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. உமது மாசு மறுவற்ற இரத்தம் எங்களை கழுவக்கூடிய நேரத்திலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைவோம். எங்களுடைய உடல் பரிசுத்தம் அடையும், எங்களுடைய உள்ளம் பரிசுத்தம் அடையும், எங்களுடைய சிந்தனை தூய்மை அடையும் என்று நாங்கள் நம்புகின்றோம், நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. குறிப்பாக இளைஞர்களும் இளம் பெண்களும் தங்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தீமையில் விழுந்து விடாதபடி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றீரே. அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். இந்த நேரத்திலும் தகப்பனே, இளமை பருவத்திலே அநேக பிள்ளைகள் பாவத்தில் விழுந்து தன்னையே அழித்து கொண்டு இருக்கிறார்கள். பாவ சிந்தைகளில் விழுந்து தங்களை கரைப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களை தூய்மைப்படுத்துவதை போல் ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் தூய்மைப்படுத்திடுவீராக. தீயவற்றிற்கு துணை போய்விடாதபடி, தீமையான காரியங்கள் செய்து விடாதபடி, குற்றம் புரிந்து விடாதபடி தங்களை மாசு மறுவற்ற சிந்தைகளோடு அவர்கள் பாதுகாத்து நடந்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலும் கூட அநேக இளைஞர்களும் இளம் பெண்களும் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். தன்னுடைய தாய் தந்தையருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறார்கள். படிக்கக்கூடிய பருவத்தில் இருக்கிறவர்கள் ஆண்டவரே அநேக காரியங்களுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலே அப்படிப்பட்ட ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். தன்னுடைய தாய் தந்தையருக்கு கீழ்ப்படிந்து உலகபூர்வமான காரியங்களை விட்டுவிட்டு என் ஆண்டவருடைய கரங்களில் விழுந்து என் ஆண்டவரிடம் மன்றாடி என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவரே, இளைஞ இளமை பருவத்தில் இருக்கிறவர்கள் யாரையும் மதிப்பது இல்லை, அவர்கள் செய்த பாவங்களை உணர்வது இல்லை. இந்த நாளிலே அவருடைய பாவங்களை அவர்கள் உணர்ந்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. சீராக்கு பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, ஆண்டவரின் இரக்கம் எத்துணை பெரியது, அவரிடம் மனம் திரும்புவோருக்கு அவர் அளிக்கும் மன்னிப்பு எத்துணை மேலானது என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை நோக்கி திரும்புவார்களாக, மனம் திரும்புவார்களாக, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்வார்களாக. என் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் தூய்மையான வாழ்க்கை வாழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நாளிலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தனி மனிதர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விண்ணப்பங்களை ஏறெடுத்து இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தூய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று முடிவெடுத்து இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, அழிவில் இருந்து பாதுகாத்துக் கொள்வீராக. கஷ்டங்களில் விழுந்து விடாதபடி, வேதனையில் விழுந்து விடாதபடி, தீமைக்கு துணை போய்விடாதபடி, குடும்பங்கள் பிரிந்து விடாதபடி, சாத்தானுடைய தந்திரங்களில் இருந்து வெளியிலே வந்து இந்த நாளிலே என் ஆண்டவர் தரக்கூடிய மீட்பை பெற்றுக்கொண்டு பரிசுத்த சிந்தையோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்வீராக. ஒவ்வொரு குடும்பமும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு திரு குடும்பமாய் வாழ வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இருளின் ஆட்சிக்குள் கடந்து சென்று விடாதபடி ஒளியின் வல்லமையை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய சிந்தையை அறிந்து நடக்கக்கூடிய குடும்பங்களாக ஒவ்வொரு குடும்பமும் உருமாறிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சொற்பேச்சை கேட்காமல் அலைந்து ஆண்டவரே விபத்தின் வழியாக உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்தில் விழுந்து பாவ காரியங்களை செய்து அதனால் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலும் வீட்டிலும் இருந்து சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, யா உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்கள் எங்கள் ஆண்டவருடைய திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை பெற்றுவிட வேண்டுமாய் மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா.
இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.